ஆதீனோ தன்னானே
தன்னன்னாதீனம் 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 தன்னானே தான தீனம் தன்னானே.
தன நன்னாதீனோ. நாலு பக்கம் கோபுரமா நல்ல நல்ல ஊரு, அங்க ஓடுது தாமிரபரணி ஆறு. இந்த பத்தினியால் கதை படிக்கும் பத்மநாபன் என் பேரு.
ஏ நன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே.
தன நன்னாதீனோ தன்னானே
ஏ தன்னன்னாதீனம் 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 தன தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னானே தன நன்னாதீனோ தன்னானே. கொலை போடுங்க. ஓலையினா ஓல சாணம் பனையோல ஓலையிட்டு கட்டுனா அவளுக்குதுன்னு சொல்லி காசிட்டு கட்டுனா கழும்பேரிக்குன்னு ஆத்தாளுக்கு ஒழுகாத கொடை கட்டி பூசை நடத்தினார் பூசாரி. கொடுங்கம்மா சந்தன மாறி முப்பிடாதி உச்சி மாறி தங்கம்மாளுக்கு ஒரு குலவ. நகரே நகரே புத்துண்ட நகரே, பச்சரிசி போல பல்லுள்ள நகரே, குண்டு முத்து போல கண்ணுள்ள நகரே, கொட்டம் குமரி கும்மி கொட்டு நாங்க உன் படத்தை ஒடுக்கினாயே. போடுங்கம்மா சந்தன மாறி முப்பிடாதி உச்சி மாலி தங்கம்மாளுக்கு இருகுலவ. குதிரை மிதிக்க மிதிக்கவே குஞ்சங்காதிரீரே, அந்த குதிரை மேல சந்தன மாறி முப்பிடாதி உச்சி மாலி தங்கம்மாவ ஓடி வர்றாம்மா, பாஞ்சு வராம்மா, வேப்பிலையை விடுத்து ஆடி வராம்மா, பச்சையாறு நோக்கி ஓடி வராம்மா. போடுங்கம்மா அத்தாளுக்கு முக்குளவ.
ஒட்டத்துக்கு சாப்பிட்டு விடுங்க. ஒரே குழந்தை தான்.